ஒன்டாரியோ ரொரன்ரோவை அடுத்தடுத்து இரண்டு பனிப்புயல்கள் தாக்க உள்ளமையினால் அங்கு சிறப்பு வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று புதன்கிழமைக்குள் டொரண்டோவில் பத்து சென்டிமீட்டர் வரை பனி பொழியக்கூடும் எனவும் சில பகுதிகளில் உறைபனி மழை பெய்யக்கூடும் எனவும் சுற்றுச்சூழல் கனடா தெரிவித்துள்ளது. பனிப்பொழிவு இரவு எட்டு மணியளவில் மெதுவாக குறையும். ஆனால் மிருதுவான மழை தொடர்ந்தும் பெய்யும். ஒன்டாரியோவின் பிற இடங்களில் மேலும் அதிகமாக மழை பெய்யும். கிச்சனரில் பதினான்கு சென்டிமீட்டர், லண்டனில் பதினாறு சென்டிமீட்டர், டொரண்டோவின் வடக்கே உள்ள ஒரிலியா மற்றும் கலிட்டன் போன்ற பகுதிகளில் பனிரெண்டு சென்டிமீட்டர் மழை பெய்யக்கூடும். இந்த மழை புதன்கிழமைக்குள் சில இடங்களில் பனிப்பொழிவாக மாறும். இதனால் தெருக்கள் ஈரமாகவும் சேறு நிறைந்ததாகவும் இருக்கும். இதனால் பாதைகள் வழுக்கும் அபாயமும் உள்ளது. வெப்பநிலை இரண்டு பாகை செல்சியஸாக சிறிது உயர்ந்து வியாழக்கிழமைக்குள் மீண்டும் குறையும். இந்நிலையில் இரண்டு சென்டிமீட்டர் பனிப்பொழிவுக்கு பின்னர் நடைபாதைகளை சுத்தப்படுத்தும் வேலைகள் ஆரம்பிக்கப்படும் என டொரண்டோ நகரம் கூறுகிறது. இந்த பனிப்பொழிவு காலத்தில் காலை மற்றும் மாலை நேரங்களில் மக்கள் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் என அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர்.